என் மீது உனக்கு உள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது. அதன் பரிசாக நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்தடையும். முடியாததை முடித்து காட்டி அதிசயங்கள் பல புரியும் கோவிந்தன் உன்னுடைய வாழ்க்கையில் உண்டு என்பதை நீ மறந்து விடாதே. நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரும் நான் அறிவேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்த செயலை நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நன்மை உண்டாகும். நான் கோவிந்தன். என்னை அடைந்தவரை நான் கைவிட்டதில்லை. உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் காக்கின்றேன். நீ கவலைப்படாமல் இரு. எத்தனை காலம்தான் இந்த போராட்டம் புரியவில்லை. மனமும் உடலும் பலமிழந்து விட்டன. நீயே கதி என்ற ஒன்றை தவிர வேறெதுவும் என்னிடம் இல்லை. உன்னுடைய கடைசி நிமிடத்தில் கூட கோவிந்தா என்று அழைத்தால் போதும், உனக்காக நான் ஓடோடி வருவேன். நான் வருவேன் உனக்காக, நீ கலங்காமல் இரு. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை காணப்போகின்றாய். இனி வரும் நாட்களில் நிம்மதியுடனும் ஆனந்தமாக வாழப்போகிறாய். நான் உன்னை வாழ வைப்பேன். ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் இருக்கிறாய். அது கண்டிப்பாக நடக்கும். நான் இருக்கிறேன், நான் நடத்தி வைக்கின்றேன். நிர்கதியாக நிற்கின்றேன் என்று நீ கவலைப்படாதே. உன்னுடைய நிழல் துணையில்லாத இடத்திலும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். நீ இழந்தது எதுவாயினும் அதைவிட நான் சிறந்தது உனக்கு கிடைக்கச் செய்வேன். எனது ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். காலம் கனிந்து வரும். உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும். இனிவரும் நாட்கள் நிச்சயம் உனக்கு அழகான நாட்களாக அமையப் போகிறது. நண்பர்களே, நம்முடைய சேனலான Om Sivamayam யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.